எனக்குன்னு யாருமே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல. நான் வாழணும்னு ஏங்குறது உங்க கூட தான். ஆனால் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது ஒரு மொபைலோட தான். பேசணும்னு தோணும்போது என்னால் ஒரு அழைப்பை ஏற்படுத்திக்க முடியும். ஆனால் அந்த அழைப்பை நீ அட்டன் பண்ணால் மட்டும்தான் என்னால் பேசவே முடியும். உன் குரலை கேட்டுட்டே இருக்கிறதுக்கு உன் வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாம் என்கிட்ட இல்லை. உன்னை பார்க்கணுன்னு தோணும்போது நான் என் மொபைலில் கலரிய கிளறணும். எப்போவோ உன் கூட பேசின ஸ்க்ரீன் ஷாட்டு தான் இருந்தால் அங்கே போய் தேடணும். உன்னை பார்த்துட்டே பேசணும்னா என்னால் வீடியோ கால் பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல நீ ஆன்லைனில் இருக்கணும். இல்லை ஆன்லைனில் இருந்தா என் அழைப்பை நீ அட்டன் பண்ணணும். என் மனசில் இருக்கிறதெல்லாம் என்னால் மெசேஜில் கொட்டிக்கலாம். ஆனால் அலாரம் அடிக்கிற சத்தத்தை உன் ரிப்ளை வருதுன்னு இல்லை உன் அழைப்பு வருதுன்னு நினச்சிக்கணும். கக் பண்ணுறது கிஸ் பண்ணுறது எல்லாமே இமோஜியோட முடிஞ்சு போயிடும். ஃப்யூச்சர் பிளான் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று சார்ஜ் முடிஞ்சு கட் ஆகும், இல்லைன்னா வைஃபை கட் ஆகும். நான் வாழணும்னு ஏங்குறத உன்னோட, ஆனால் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது உன்னை நினைச்ச ஒரு மொபைலோட.